உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. யோவான் பதினான்கு ஒன்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களிடத்தில் தன்னுடைய வேளை வந்ததை குறித்தும் தன் பிதாவினுடைய சித்தம் செய்யப் போகிறேன் என்பதை குறித்தும் அவர் அமீன் சோத்திரம் வெளிப்படையாக அவர் பேசிக்கொண்டிருந்ததை கேட்டு சீஷருடைய இருதயங்கள் கலங்கி போயிருந்தது. அப்பொழுது ஆண்டவர் சீஷர்களிடத்தில் இவ்விதமாக சொன்னார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்கள் தேவனிடத்திலும் விசுவாசமாக இருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாக இருங்கள் என்று. இந்த காலை வேளையும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறது மாதிரிதான், உங்கள் இருதயம் அநேக காரியங்களை குறித்து கலங்கி தவித்து கொண்டிருக்கிறதா? தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். தேவனிடத்திலே நம்பிக்கையோடு கூட இருங்கள். உங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்க ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிறதான தனிப்பட்ட உறவை நீங்கள் பலப்படுத்துங்கள். அந்த உறவு பலப்படட்டும். ஆண்டவருடைய உதவியை எப்பொழுதும் நாடுகிற ஜனமாய், வாஞ்சிக்கிற ஜனமாய் ஆண்டவருக்கு முன்னே நில்லுங்கள். ஒரு தேவ பக்தி உள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்கள். உங்கள் எல்லா தேவைகளையும் கர்த்தர் சந்திப்பார். உங்கள் கலக்கங்களை எல்லாம் ஆண்டவர் மாற்றுவார். நிச்சயமாகவே ஆண்டவருடைய கரம் உங்களை தாங்கும். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாள் ஆண்டவர் உங்களை அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.